UGTRB 2026 mathematics complexanalysis video part number 12. இதுக்கு முன்னாடி நாம் வீடியோ பார்ட் நம்பர் 11 வரைக்கும் அல்ஜிப்ரா ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு காம்ப்ளெக்ஸ் நம்பர் என்னன்னா என்ன, காம்ப்ளெக்ஸ் வேரியபிள் என்ன, அதை காம்ப்ளெக்ஸ் ஃபார்மில் எப்படி சேர்த்து எழுதுவோம், காம்ப்ளெக்ஸ் ஃபார்மில் எழுதும்போது வேறு என்னென்ன ஃபார்ம்லலாம் எழுத முடியும், rectangular form, polar coordinates form, polar form, Euler form அப்படின்ற ஃபார்மேட்லலாம் எழுதலாம். ஒரு ஒரு ஃபார்முக்கும் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துருக்குறோம். மாடுலஸ் எடுக்கிறது எப்படி, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன எல்லாமே பார்த்துருக்குறோம். கான்ஜுகேட்னா என்ன, கான்ஜுகேட் எப்படி கண்டுபிடிக்கிறது, கான்ஜுகேட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, polar and Euler form of எப்படி எழுதுறது, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, டிமாய்வர் தேற்றம் எப்படி பயன்படுத்துறது, அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, nth root of complex numbers அதுக்கான formula, nth root of unity அதுக்கான ஃபார்முலா, அதை வச்சு சம்ஸ் போடுறது எல்லாமே வந்து நம்ம 11 வீடியோஸில் கவர் பண்ணியிருக்கோம். 10 வீடியோஸில் 11th வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா லிமிட்ஸ், தியரம் ஆன் லிமிட்ஸ் பார்த்தோம். அதாவது இப்போ நம்ம 10 வீடியோ வரைக்கும் அதை வந்து காம்ப்ளெக்ஸ் நம்பராக தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம். மாடுலஸ் பார்க்கும்போதும் சரி, போலார் ஃபார்ம் யூலர் ஃபார்மில் எழுதும்போதும் சரி, nth root of unity, nth root of நான் காம்ப்ளெக்ஸ் நம்பர் கண்டுபிடிக்கும் போதும் சரி, இது வரைக்கும் பார்த்த அந்த பேசிக்கில் எல்லாமே காம்ப்ளெக்ஸ் நம்பராக தான் பயன்படுத்தணும். வீடியோ நம்பர் 11இல் பார்த்தோம்னா லிமிட்ஸுக்கு வந்துடுறோம். லிமிட் எப்போ வரும் அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனாக இருக்கும்பொழுது தான் வரும். ஃபங்க்ஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் வேரியபிள் அப்படின்ற வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். காம்ப்ளெக்ஸ் வேரியபிள் ஒரு பிளேன்லேருந்து இன்னொரு பிளேனுக்கு ஃபங்க்ஷன் போகும்பொழுது அது ஃபங்க்ஷன் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் வேரியபிளாக மாறுதுன்னு. இதன் பிறகு வரப்போகிற continuity, differentiability, CR equation, analytic, harmonic, conformal mapping, transformations, fixed point, polar, zeros எல்லாத்துலேயுமே பவர் சீரிஸ், டெய்லர் சீரிஸ் எல்லாத்துலேயுமே நாம் வந்து அதை ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனாக தான் பயன்படுத்த போகிறோம். So complex number, complex variable upgraded to complex function. So இந்த வீடியோவில் இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு கண்டினியூட்டினா என்ன, அதாவது தொடர்ச்சி, எப்படி ஒரு ஃபங்க்ஷன் தொடர்ச்சியாகவே இருக்குது அப்படின்றதையும், டிஃப்ரென்ஷியபிலிட்டி அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனை வகையிடத்தக்கமை அப்படின்னு சொல்லுவாங்க, வகையிடுதல் எப்படி டிஃப்ரென்ஷியபிள் பண்ணுறது, இது ரெண்டையும் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு அவுட்லைன் ரோடு மேப் இப்படி தான் வரும். ஒரு காம்ப்ளெக்ஸ் வேரியபிளை காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனாக எழுதுகிறோம். காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு லிமிட் எடுக்க தெரியணும், லிமிட் அப்ளை பண்ண தெரியணும், அதன் பிறகு அது கண்டினியூஸான்னு பார்க்க தெரியணும், டிஃப்ரென்ஷியபிளான்னு பார்க்க தெரியணும். அதன் பிறகு தான் சார்ந்த அப்வேர்டு எல்லாமே நாம் வந்து அதில் செய்ய முடியும். ஸோ இப்போ கண்டினியூட்டி அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா, அஸ் யூஷுவல் நம்ம காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு தான் அதை வந்து நம்ம செய்ய போகிறோம். ஃபங்க்ஷன் அப்படின்னாலே அங்கே ரெண்டு பிளேன் வந்துடும், காம்ப்ளெக்ஸ் பிளேன் வந்து ரெண்டு வந்துடும். ஒன்று ஜெட் பிளேன், இன்னொன்று டபிள்யூ பிளேன். இந்த ரெண்டு பிளேனில் கண்டினியூட்டி எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
கண்டினியூட்டினா நமக்கு தெரியும், தமிழில் வந்து அதை நம்ம தொடர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். கண்டினியூட்டி ஆஃப் எ ஃபங்க்ஷன், அதில் நம்ம கிளியராக இருக்கணும். Continuity of a function f of z. இந்த ஃபங்க்ஷன் எப்போ தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோன்னா, இப்போது இது வந்து z plane. எல்லாமே ஃபங்க்ஷன்னு நம்ம வந்துட்டாலே அங்கே ரெண்டு பிளேன் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பிளேனும் ஒன்றோட ஒன்று மேப்பிங் ஆகுதுன்னு அர்த்தம். இதில் குழப்பமே நமக்கு இருக்கக்கூடாது. இன்னொன்று டபிள்யூ பிளேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபோர் டைமென்ஷனில் நடக்கக்கூடியது. கீழே வந்து ஜெட் பிளேன் இருக்குது, மேலே வந்து டபிள்யூ பிளேன் என்ன செய்யுது, மேப்பிங் ஆகுது. இது எல்லாமே வந்து ஒரு போர்ட்லேயோ ஒரு பலகையிலையோ ஒரு சர்ஃபேஸில் நடக்கிற விஷயம் இல்லை. காம்ப்ளெக்ஸ், அதாவது சிக்கலெண் பகுப்பாய்வு அப்படின்றதே ஒரு வெட்ட வெளியில் நடக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம். அப்படி தான் நம்ம வந்து அதை வந்து ஒரு பிளேனுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் அப்படி தான் நம்ம வந்து அதை கன்சிடர் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம புரிதலுக்காக இந்த மாதிரி கிராஃபிக்கல் யூஸ் பண்ணி நமக்கு சொல்கிறாங்க. இப்போ Z plane, W plane. Z பிளேனில் தான் இசட் இருக்காங்க. இவங்களோட ஃபங்க்ஷன் எங்கே இருக்குது? இவங்க தான் இங்கே ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம் இல்லையா? இவங்களோட ஃபங்க்ஷன் இங்கே இருக்குது. அதை நம்ம எப்படி சொல்கிறோம்? எஃப் ஆஃப் இசட்னு சொல்கிறோம். இப்போது இந்த எஃப் ஆஃப் இசட் இருக்குல்ல, இந்த ஃபங்க்ஷன் வந்து கண்டினியூஸாக இருக்கா அப்படின்னு தான் நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இது. இதன் பிறகு டெஃபினேஷன் எல்லாமே நாம் பார்க்கலாம். ஸோ கண்டினியூஸ் ஃபங்க்ஷனோட டெஃபினேஷன் பார்க்கலாம். If f of z is said to continuous at z0, then limit z tends to z0 f of z equal to f of z naught. இதுக்கு முன்னாடி நாம் லிமிட் பார்த்தோம், அதுவும் z நாட்டை வச்சு தான் பார்த்தோம். ஸோ எஃப் ஆஃப் இசட் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் எப்போ கண்டினியூஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த எஃப் ஆஃப் இசட்டுக்கு லிமிட் எடுக்கும்பொழுது இசட் not values substitute பண்ணும்பொழுது எஃப் ஆஃப் இசட் நாட்டுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்கிற டெஃபினேஷன். இதுக்கு மூணு கண்டிஷனாக அவங்க வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு லிமிட் வந்து எக்ஸிஸ்ட் ஆகணும். லிமிட் போட்டால் நமக்கு ஒரு வேல்யூ கிடைச்சாகணும். அப்போது limit of f of z வந்து என்ன செய்யணும்? எக்ஸிஸ்ட் ஆகணும். லிமிட் எக்ஸிஸ்ட் ஆனதுக்கப்புறம் எஃப் ஆஃப் இசட் நாட்டுக்கும் ஒரு வேல்யூ இருக்கணும். அந்த ரெண்டும் இருந்தால் தான் லிமிட் அப்ளை பண்ணும்பொழுது f of z equal to f of z நாட்னு கிடைக்கும். இதுதான் வந்து கண்டினியூஸ் ஃபங்க்ஷனுக்கான டெஃபினிஷன். இதை இன்னொரு மெத்தடில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, z minus z naught modulus less than delta, f of z minus f of z naught modulus delta epsilon. இது கிட்டத்தட்ட எதை மாதிரி இருக்குன்னா, போன வீடியோவில் நாம் லிமிட் பார்த்தோம். லிமிட்ஸ் பார்க்கும்பொழுது இதே தான் வந்தது. ஸோ இது வந்து z plane, இது W plane.
இங்கே இசட் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்கு இங்கே ஒரு இமேஜ் இருக்கும். அது நம்ம வந்து கடைசி வரைக்கும் கிளியராக இருக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஃபங்க்ஷன்னாலே அங்கே ஆட்டோமேட்டிக்காக டபிள்யூ பிளேன் வந்துடும். ஏன்னா இசட் பிளேனில் இருக்க காம்ப்ளெக்ஸ் வேரியபிளுக்கு தான் டபிள்யூ பிளேனில் காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பிளேன் அங்கே இருக்கும், காம்ப்ளெக்ஸ் ரீஜனில் இருக்கும். ஸோ இங்கே இசட்டுன்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குது. அதுக்கு இங்கே எஃப் ஆஃப் இசட் அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. அது அப்படியே நடந்துக்கிட்டே வந்து இசட் not வரைக்கும் வருது. கண்டினியூஸ் அப்படின்னாலே தொடர்ச்சி, தொடர்ந்து வரணும். தொடர்ந்து வர்றது தானே நம்ம கண்டினியூஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே எது நடக்குதோ இங்கே எல்லாமே தொடர்ந்து இங்கேயும் என்ன செய்யணும்? நடக்கணும். எது வரைக்கும் நடக்கணும்? இங்கே இசட் not வர வரைக்கும் இங்கே நடக்கணும். அதுதான் கண்டினியூஸ் அட் இசட் not அப்படின்னு நம்ம எல்லாத்துலேயுமே படிக்கிறது. ஸோ இது வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்டு அப்படின்னு லிமிட்ஸில் பார்க்கும்போது சொல்லியிருந்தோம். ஜெட் பாயிண்ட்ன்றது சென்டர், ஜெட் நாட்ன்றது ஒரு சென்டரு, அங்கேருந்து ஒரு ரேடியஸ் இருக்குது, அது வந்து டெல்டா. அப்போ அதுக்கு மேப்பிங்காக இங்கே டபிள்யூ பிளேன்லேயும் ஒரு சர்க்கிள் இருக்குது. எஃப் ஆஃப் இசட் not, அதாவது நம்ம என்ன படித்தோம்? டபிள்யூ நாட்டுன்னு படித்தோம் லிமிட்டில், ரெண்டும் ஒன்று தான். அப்போது இங்கேருந்து ஒரு ரேடியஸ் இருக்குது, அது வந்து எப்சிலான் அப்படின்னு பார்த்தோம். எப்பயுமே எப்சிலான் டெல்டா ரெண்டுமே கிரேட்டர் தென் 0 தான், அதையும் பார்த்தோம். இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இந்த டிஸ்டன்ஸ் வந்து டெல்டா விட சின்னது, அதே மாதிரி இந்த டிஸ்டன்ஸ் வந்து எப்சிலானை விட சின்னது. அதை தான் வந்து இங்கே கொடுக்குறாங்க. இப்படி இருந்தாலும் அந்த ஃபங்க்ஷன் வந்து என்ன தான்? கண்டினியூஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக ரெண்டு டெஃபினேஷன் இருக்குது. இது அண்டர்ஸ்டாண்டிங்காக 99% லிமிட்ஸோடு தான் இது ஒத்து போகுது. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு புரிதலுக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதுமானது. இப்போது கண்டினியூஸ்னால் இதுதான் அதுக்கு ஃபார்முலா. ஃபார்முலா மீன்ஸ் ஒரு டெஃபினேஷன். இப்போ நம்ம லிமிட்ஸுக்கு என்ன டெஃபினேஷன் பார்த்தோம்? Limit z tends to z naught f of z equal to omega naught. அதாவது இசட் காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ஃபங்க்ஷன் எது வரைக்கும் நடக்குது? ஒமேகா நாட் வரைக்கும் நடக்குதுன்னு பார்த்தோம். Omega naught which is nothing but என்னது? எஃப் ஆஃப் இசட் not தான் ஒமேகா, சாரி ஒமேகா நாட்னே சொல்கிறேன், டபிள்யூ not. W not தான் என்னது? எஃப் ஆஃப் இசட் not இங்கே இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? டபிள்யூ நாட்னு சொல்லுவோம். ரெண்டுமே ஒரே பாயிண்ட் தான். இதோட பார்த்தா அது லிமிட்ஸ் அப்ளை பண்ணுறது, இதோட பார்த்தா அது வந்து கண்டினியூஸ் ஃபங்க்ஷன். இங்கே என்னெல்லாம் நடக்குதோ தொடர்ந்து இங்கே நடக்கணும், அதான் கண்டினியூஸ் ஃபங்க்ஷன். நடக்கும் பொழுது நமக்கு ஒரு வேல்யூ கிடைக்கணும். இன்ஃபினிட்டிலாம் கிடைச்சா கண்டினியூஸ் கிடையாது. இன்ஃபினிட்டி பை இன்ஃபினிட்டி கிடைச்சாலும் அது not continuous. 0 by 0 கிடைச்சாலும் not continuous. 0 கிடைக்கணும், அப்படி இல்லைனா வேல்யூஸ் கிடைக்கணும், அப்போது தான் அது வந்து கண்டினியூஸ்.
லிமிட்லேயும் அப்படி தான். இதெல்லாம் கிடைச்சா அது வந்து லிமிட் அப்ளை பண்ண முடியாதுன்னு அர்த்தம். ஜீரோவோ இல்லை வேல்யூஸோ கிடைச்சா தான் அங்கே லிமிட் அப்ளை பண்ணுறோன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இது வந்து லிமிட்டுக்கும் கண்டினியூஸ்க்கும் உள்ள ஒரு ரிலேஷன். கிட்டத்தட்ட ரெண்டும் சேம் தான், ஒன்றும் அதில் பெரிய கன்ஃபியூஷன்லாம் நமக்கு கிடையாது. இப்போது ஃபஸ்ட்டு வந்து காம்ப்ளெக்ஸ் நம்பர் பார்த்தோம். Number to variable, first variable பார்த்தோம். எக்ஸ் ஒய், எக்ஸ் ஒய்லேருந்து நம்பராக எழுதணும், எக்ஸ் ப்ளஸ் ஐஒய். அதுலேருந்து என்ன பண்ணோம், அதை என்னென்ன ஃபார்மேட்லலாம் எழுதலான்னு பார்த்தோம். காம்ப்ளெக்ஸ் நம்பர்லேருந்து எங்கே வந்தோம்? காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் என்ன செய்கிறோம்? லிமிட் அப்ளை பண்ணுறோம். லிமிட் அப்ளை பண்ண பிறகு கண்டினியூஸாக இருக்கான்னு பார்க்குறோம். கண்டினியூஸாக இருக்கான்னு பார்த்துட்டு டிஃப்ரென்ஷியபிள் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். டிஃப்ரென்ஷியபிள் பண்ண பிறகு நம்ம பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கலாம். அனலிட்டிக் பார்க்கலாம், மேப்பிங் பார்க்கலாம், சீரீஸ் எல்லாமே அதில் வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். ஜீரோஸ் பார்க்கலாம், போல்ஸ் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதான் இந்த லைன். ஃபங்க்ஷன்னா லிமிட் அப்ளை ஆகுதா, கண்டினியூஸாக இருக்கா? இது வந்து இது வரைக்கும் பார்த்தோன்னா லிமிட் அப்ளை ஆகுதான்னு பார்க்குறோம். எஃப் ஆஃப் இசட் நாட்டுக்கு ஈக்குவல் ஆகிடுச்சுன்னா அது வந்து கண்டினியூஸ், ரெண்டும் ஒன்று தான். ஸோ கண்டினியூஸாக இருக்குது. அப்பயுமே நமக்கு வேல்யூஸ் கிடச்சாதான் அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இப்போது இதோட டெஃபினேஷன் பார்த்துட்டோம். இதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்னு பார்ப்போம். ஒரு ஃபங்க்ஷன் கண்டினியூஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம், அதுக்கு டெஃபினேஷன் பார்த்துட்டோம், அதுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்னு பார்ப்போம். A composition of continuous functions are itself continuous. காம்போசிஷன்னா ஒன்றும் கிடையாது, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Combining continuous operations like e power x, sin x, polynomials. இப்போ e power x into sin x, இது வந்து ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிறோம், இதை எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கிறோம். அப்போ ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னாலும் ஒன்று தான். இது ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணுறாங்க. இதுவும் கண்டினியூஸ் ஃபங்க்ஷன் தான், இதுவும் கண்டினியூஸ் ஃபங்க்ஷன் தான். இது ரெண்டையும் கம்பைன் பண்ணாலும் கிடைக்கிறதும் கண்டினியூஸ் ஃபங்க்ஷன் தான். அதான் இந்த theorem, results in a continuous function. If a function f of z is continuous and non-zero at a point z0, then f of z not equal to 0. அதான் நான் ஜீரோ அவங்களே கொடுத்துட்டாங்க. அதான் இது f of z not equal to 0. அது எங்கெல்லாம்னு பார்த்தோன்னா throughout some neighborhood of that point. Some neighborhood, first time இந்த வார்த்தையை கேள்விப்படுறோம். நெய்பர்ஹுட்னா என்ன? இப்போ வந்து ஜெட் பிளேனில் என்ன இருக்குது? இசட்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, பக்கத்தில் இசட் நாட்டுன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டுக்கும் உள்ள இடைவெளி பெருசு கிடையாது, மிக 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 சின்னது தான். இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றது ரொம்ப சின்னது. அது வந்து நம்ம எப்பயுமே தெளிவாக இருக்கணும். அதில் இந்த டிஸ்டன்ஸுன்றது ரொம்ப சின்னது. இது வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது. சம் நெய்பர்ஹுட் அப்படின்னா இந்த ஜெட் நாட்டுக்கு சுற்றி இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் சம் நெய்பர்ஹுட்.
இப்போ இங்கே Z naught point இருக்குது அப்படின்னா இதெல்லாம் தான் சம் நெய்பர்ஹுட். ஒன்றும் பெருசாக பாயிண்ட் வந்து மாறிடாது இல்லை, கிட்டத்தட்ட அந்த Z நாட்டுக்கு தானே ஈக்குவலாக வரும். இன்னும் கிளியராக போடணும்னா இப்படி வந்து ஒரு சர்க்கிள் ஷேப்பில் அந்த காம்ப்ளெக்ஸ் ரீஜியன் இருக்குது. இங்கே வந்து Z naught point இருக்குது. இதோட நெய்பர்ஹுட் என்னன்னு பார்த்தோன்னா இந்த சர்க்கம்ஃபரன்ஸில் இருக்கிறதுலாம் நெய்பர்ஹுட் கிடையாது. அதே மாதிரி இதை ஒட்டி இருக்கிறது மட்டும்தான் நெய்பர்ஹுட். இந்த ஸ்பேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து சம் நெய்பர்ஹுட் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன வேல்யூ கிடைக்குதோ அந்த வேல்யூ அப்படியே இந்த நெய்பர்ஹுட் பாயிண்ட்லேயும் கிடைக்கும். இந்த வேல்யூவும் நெய்பர்ஹுட் பாயிண்ட் வேல்யூவும் ஈக்குவலாக இருக்கும். இதுதான் வந்து சம் நெய்பர்ஹுட் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தடுத்து பார்க்குற சம்ஸில் இந்த வேர்டு அடிக்கடி வரும். ஸோ இப்போ இங்கே கண்டினியூஸாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக சம் நெய்பர்ஹுட்லேயும் கண்டினியூஸாக தான் இருக்கும். அதான் இந்த ரிசல்ட் அவங்க சொல்கிறது. If f is continuous at z naught, then modulus f is also continuous at z naught. இதெல்லாமே நம்ம காமனாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான். எஸ் கண்டினியூஸ்னால் மாடுலஸ் எஃப் கண்டினியூஸ்னால் மாடுலஸ் எஃப்பும் கண்டினியூஸ் தான். If f is continuous at z naught, if and only if real part and imaginary part of f are also continuous at z0. இது வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்புள்ளது. இப்போ வந்து எஃப் கண்டினியூஸாக இருந்ததுன்னா real part imaginary part of f, எஃப்போட real பார்ட்டும் இமேஜினரி பார்ட்டும் எப்படி இருக்கும்? கண்டினியூஸாக இருக்கும். இது கண்டினியூஸாக இருந்தால் இது ரெண்டும் கண்டினியூஸாக தான் இருக்கணும். அதே மாதிரி real part imaginary part of f கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே எஃப் எப்படி இருக்கும்? கண்டினியூஸாக தான் இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று இம்ப்ளைஸ். இது கண்டினியூஸ்னால் இது கண்டினியூஸ், இது கண்டினியூஸ்னால் இது கண்டினியூஸ். அதனால தான் if and only இஃப்னு கொடுத்துட்றாங்க. If and only இஃப்னு வந்துட்டால் இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவல். அதாவது இது நடந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது நடந்துடும், அப்படி இல்லைன்னா இது நடந்தால் இது நடந்துடும். So f is continuous at z naught if and only if real part and imaginary part of f are also continuous. Any polynomial p of z is continuous, then the rational function p of z divided by q of z is continuous at all points where q of z not equal to 0. எப்பெல்லாம் நம்ம டிவிஷன் ஃப்ராக்ஷனில் இருக்கிறது கண்டினியூஸ்ன்னு படிக்கிறோமோ, லிமிட் எடுத்துக்கோன்னு படிக்கிறோமோ, இல்லை அனலிட்டிக்னு படிக்கிறோமோ, எப்பெல்லாம் ஃப்ராக்ஷன் வந்தாலுமே டினாமினேட்டரில் இருக்கிறது ஆல்வேஸ் not equal to ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து வேல்யூ எடுத்துக்கும். Not equal to ஜீரோவாக இருந்தால் மட்டும்தான் அது ஃப்ராக்ஷனாகவே நம்ம கணக்கில் எடுத்துப்போம். ஸோ இது வந்து எல்லா இடத்துலையும் வந்துடும், டினாமினேட்டர் not equal to 0 அப்படின்றது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாலினாமியல் பி ஆஃப் இசட்டும் கியூ ஆஃப் இசட்டும் கண்டினியூஸாக இருந்தாலும் அந்த ரேஷ்னல் ஃபங்க்ஷனும் என்னவாக இருக்கும்? கண்டினியூஸாக இருக்கும். அதாவது ஒன்றும் கிடையாது, எஃப்னு ஒரு பாலினாமியல், ஜின்னு ஒரு பாலினாமியல், அது ரெண்டையும் ஆட் பண்ணாலும் சப்ட்ராக்ட் பண்ணாலும் ப்ராடக்ட் பண்ணாலும் ரேஷ்னல் எடுத்தாலும் கண்டினியூஸாக தான் இருக்கும்.
F of z equal to u plus iv is continuous if function of u and v are also continuous. Function of u and v னா என்ன? Imaginary, real part, imaginary part. இப்போ நம்ம பார்த்தது தான் இது. F and g are continuous function at z naught. F plus g, f minus g, fg, f bar, f bar na conjugate, are also continuous at z naught. F by g is also continuous at z naught if g of z not equal to 0. கொஞ்ச நேரம் எடுத்து முன்னாடி சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் தான் இதுக்கு ஆப்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் கண்டினியூஸாக இருந்தா அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கிற ரிசல்ட்ஸ். இதில் வந்து பார்த்தோன்னா, a function f of z is continuous in a closed and bounded region D. அதாவது closed and bounded regionனா ஒன்றும் கிடையாது, இதுதான் வந்து closed and bounded region. ஒரு ஃபங்க்ஷன் கண்டினியூஸாக இருக்குது இந்த closed and bounded ரீஜனுக்குள்ளே அப்படின்னா அதுக்கு கரெக்டாக ஒரு வேல்யூ கிடச்சிரும். இந்த வேல்யூ என்னவா வேணா இருக்கலாம், ஒரு ப்ளஸ் நம்பர், மைனஸ் நம்பர், பூஜ்ஜியம், what ever it is, ஒரு வேல்யூ நமக்கு ஸ்டாண்டர்டான ஒரு வேல்யூ கிடச்சிரும். எப்போனா அந்த ஃபங்க்ஷன் க்ளோஸ்டு அண்ட் பவுண்டட் ரீஜனுக்குள்ளே இருக்கும் பொழுது. அதுவே க்ளோஸ்டாக இருக்கும், பவுண்டடாக இருக்காது அப்படின்னும் பொழுது நிறைய வேல்யூஸ் கிடைக்கும். அந்த வேல்யூஸ் வந்து ஜீரோலேருந்து அந்த வேல்யூஸ் வரைக்கும் எந்த வேல்யூனாலும் அதுக்கு வந்து கிடைக்கும், மல்டிபிள் வேல்யூ கிடைக்கும். A function f of z is continuous in a closed and bounded region in D, modulus f of z less than or equal to m. Non-negative real number நமக்கு வேல்யூவாக கிடைக்குது. சாரி, ஒரு வேல்யூ கிடைக்குது, அது நான் நெகட்டிவ் ரியல் நம்பராகவே கிடைக்குது. எப்போனா க்ளோஸ்டு அண்ட் பவுண்டட் ரீஜியனாக இருந்தால் மட்டும்தான். If function is continuous which is not closed, அதாவது க்ளோஸ்டாக இல்லாத ஒரு ரீஜியனுக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் கண்டினியூஸாக இருக்குது, அந்த ஃபங்க்ஷன் பவுண்டடாக இருக்கலாம், may not be bounded, bounded இல்லாமல் இருக்கலாம் அந்த ரீஜனுக்குள்ளே. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு இந்த வேல்யூவும் கிடைக்கும், ஜீரோலேருந்து இந்த வேல்யூக்குள்ளே எது வேணாலும் கிடைக்கும். ஸோ அது மல்டிபிள் வேல்யூ வந்துடும். அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டினியூஸ் சார்ந்த கணக்குகள் வருதா அப்படின்னு கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அது சார்ந்த கணக்குகள் பார்க்கலாம். இப்போ அடுத்தது நம்ம முன்னாடி நம்ம ரூட் மேப் பார்த்த மாதிரி இப்போ அடுத்தது நம்ம எங்கே வரோம்னா டிஃப்ரென்ஷியபிளுக்கு வரோம். கண்டினியூஸு அது சார்ந்த ரிசல்ட்லாம் பார்த்தோம், அடுத்து டிஃப்ரென்ஷியபிளுக்கு வரோம். Differentiable also is nothing but இந்த எஃப் ஆஃப் இசட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம், அவ்வளோதான். ஸோ அது என்ன டெஃபினேஷன், அதில் என்னென்ன ரிசல்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ டிஃப்ரென்ஷியபிலிட்டி அதனுடைய டெஃபினேஷன் என்ன, அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம லிமிட் அப்ளை பண்ணோம். அடுத்தது கண்டினியூஸான்னு பார்த்தோம். கண்டினியூஸாக பார்க்கும்பொழுது limit z tends to z naught f of z equal to f of z நாட்னு போட்டோம். எஃப் ஆஃப் இசட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா f dash of z, அவ்வளோதான். டிஃப்ரென்ஷியபிலிட்டி அப்படின்றது the function f of z is differentiable, அவ்வளோதான். அதுக்கான ஃபார்முலா தான் இது. எந்த இடத்துலனா ஜெட் நாட்ன்ற பாயிண்டில் தான் நம்ம பார்க்குற லிமிட் ஆகட்டும், கண்டினியூட்டி ஆகட்டும், டிஃப்ரென்ஷியபிலிட்டி ஆகட்டும், எல்லாமே வந்து ஜெட் நாட்ன்ற பாயிண்டில் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு வந்து டிஃப்ரென்ஷியபிள் பண்ணோம்னா எஃப் டேஷ் ஆஃப் இசட்னு தானே சொல்லுவோம். அதை லிமிட் எடுக்கிறோம். அதாவது limit z tends to z naught, அந்த லிமிட்டில் f of z minus f of z naught divided by z minus z naught அப்படின்றது தான் வந்து டிஃப்ரென்ஷியபிலிட்டிக்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா நமக்கு கொடுக்குறாங்க. இப்போது இதை கண்டுபிடிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? நாம் ஒரு சம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துட்டு இது டிஃப்ரென்ஷியபிளா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எஃப் ஆஃப் இசட் பார்க்கணும். எஃப் ஆஃப் இசட் வந்து இன்ஃபினிட்டி வரக்கூடாது, 0 பை 0 வரக்கூடாது, இன்ஃபினிட்டி பை இன்ஃபினிட்டி வரக்கூடாது. எஃப் ஆஃப் இசட்டுக்கு ஒரு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகணும். ஸோ எஃப் ஆஃப் இசட்டுக்கு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகணும்னா அது ஃபஸ்ட்டு கண்டிஷன். அதன் பிறகு தான் எஃப் டேஷ் ஆஃப் இசட் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகிடுனாலே அதுக்கு வந்து டிஃப்ரென்ஷியபிள் பண்ண முடியும், டிஃப்ரென்ஷியபிலிட்டி தன்மை இருக்குது, வகைப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எஃப் டேஷ் ஆஃப் இசட் கண்டுபிடிக்கிறோம். இந்த f dash of z denoted by df by dz. எப்போவுமே நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதை இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம வந்து செய்வோம். ஸோ டிஃப்ரென்ஷியபிலிட்டி அப்படின்னும் பொழுது limit z tends to z naught f of z minus f of z naught divided by z minus z naught. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இந்த z பிளேன்லேருந்து டபிள்யூ பிளேனுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் தான் எஃப் ஆஃப் இசட். இந்த ஃபங்க்ஷனை வந்து z நாட்ன்ற பாயிண்டில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது தான் இங்கே நாம் பார்க்குற டெஃபினிஷன். லிமிட், கண்டினியூட்டி, டிஃப்ரென்ஷியபிள் மூணுமே ஒரே சேம் ஆர்டர்லேயே வரும். நம்ம ஈஸியாக வந்து மெமரைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் வந்து கண்டினியூஸாக இருக்கணும் அப்படின்னா டிஃப்ரென்ஷியபிலிட்டி இருக்கணும் அதுக்கு. If f of z is differentiable at a point, then f of z is continuous at the point. இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பரை நம்ம டிஃப்ரென்ஷியபிள் பண்ண முடியுது அப்படின்னா அது கண்டிப்பாக கண்டினியூஸாக இருக்கும். டிஃப்ரென்ஷியபிள் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக கண்டினியூஸாக இருக்கும். இதில் நம்ம கிளியராக இருக்கணும். அப்போ தான் அதோட ஆப்போசிட் இருக்கு பாருங்கள், கன்வர்ஸ் not true இருக்குது. ஒருவேளை கண்டினியூஸாக இருந்தால் டிஃப்ரென்ஷியபிள் பண்ண முடியுமோ? கிடையாது. கன்வர்ஸ் not true. கண்டினியூஸாக இருக்கிறது எல்லாம் டிஃப்ரென்ஷியபிள் பண்ணக்கூடியது கிடையாது. ஆனால் டிஃப்ரென்ஷியபிள் பண்ணப்பட்டது எல்லாமே கண்டினியூஸ் தான். ஸோ இந்த கிளாரிட்டி நமக்கு இருக்கணும். F of z equal to z bar is continuous everywhere. கண்டினியூஸாக இருக்குது இந்த function, but it is not nowhere differentiable.
ஃபங்க்ஷன் கண்டினியூஸாக இருக்குது, ஆனால் டிஃப்ரென்ஷியபிள் கிடையாது. நம்ம இப்போ இந்த கன்வர்ஸ் not ட்ரூன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இதை பாருங்கள், f of z equal to modulus z is continuous தான், பட் not differentiable. அதாவது கண்டினியூஸாக இருக்கிறதெல்லாம் டிஃப்ரென்ஷியபிளாக தான் இருக்கணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஆனால் இந்த ஆர்டரில் போகும்போது டிஃப்ரென்ஷியபிள் பண்ணுறது எல்லாமே கண்டினியூஸ் தான் அப்படின்றது கரெக்டு. ஸோ இது வந்து கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணிவிட்டு டிஃப்ரென்ஷியபிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து சம்ஸ் வந்துருந்துச்சுன்னா அது சார்ந்த கணக்குகள் தனி வீடியோவாக வந்து பார்க்கலாம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் காச்சி ரேமான் ஈக்குவேஷன்ஸ், அதோட ஃபார்மேஷன் என்ன, அது எதுக்கெலாம் யூஸ் ஆகுது, எப்படி பயன்படுத்துறது, அனலிட்டிக் ஃபங்க்ஷன் என்ன, ஹார்மோனிக் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களும் இந்த வீடியோஸோட நம்ம அலையன்ஸாக பார்த்துட்டே இருக்கலாம். Thank you.